அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
காலை வணக்கம் சுவாமி. சுவாமி, இது பணம் உயிர்கொல்லின்ட்டு ஒரு புக்கில் படித்தேன். ஸோ அதோட விளக்கம் எனக்கு புரியல. பணம் உயிர்கொல்லின்னா பணம் வந்து உயிரை கொல்லும் என்ற அர்த்தம்ன்ட்டு புரிஞ்சிச்சு. ஆனால் பணம் எப்படி நம்ம உயிர் கொல்லும், அதுக்கான ஒரு கருத்து ஏதாவது ஒன்று எடுத்து சொல்லுங்கள் சுவாமி. இன்னைக்கு
இன்றைக்கு பணம் இல்லாதவன் பணம்னு பழமொழி சொல்லுவார்கள். அதே பணம் வைத்திருப்பவர்கள் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதும் நமது செய்தி மூலங்களாக பார்க்கின்றோம். உலகமெல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று அதுக்கான ஒரு உபமானம் சொல்கிறேன். மாலை நேரம் மலை அடிவாரத்தில் 3 பேர் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு நடந்து கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது எதுக்க ஒரு சாது, அங்கே எவன் இருக்கிறான் போகாதீர்கள், எவன் இருக்கிறான் போகாதீர்கள் என்று பெரிய சத்தம் போட்டுக்கொண்டு எதிர்க்கே ஒடியாந்தார். என்ன சாமி, என்ன சாமி, எமன் எங்கிருக்கிறான் என்று கேட்டார்கள். அதற்கு அங்கே அந்த புதை மரவில் இருக்கிறான், அந்த பக்கம் போகாதீர்கள் என்றார். இந்த ஏதோ பைத்தியக்காரராக இருக்காரு, யமன் வந்து புதை மரவில் எதுக்கு உட்கார்ந்துருக்காரு, இவருக்கு ஏதோ பைத்தியம் போட்டுருக்குதுன்ட்டு போய் அந்த புதை சொன்ன இடத்த போய் அந்த செடி மரபுகளில் போய் பார்த்தாங்க. பார்க்குற போது அங்கே ஒரு பெரிய அண்டாவில் தங்க நாணயம் நிறையா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இதை பார்த்துட்டுத்தே அந்த பைத்தியக்காரர் இப்படி சொல்லிட்டு போகிறார் போட்டிருக்குன்ட்டு இவர்கள் என்ன பண்ணார்கள், இதை நாம் 3 பேரும் பங்கீடு பண்ணி வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி, இப்போ இதை எப்படி கொண்டு போவது, இந்த நேரத்தில் ஊருக்குள்ளே கொண்டு போக முடியாது, கொண்டு போவதற்கான பையங்களும் இல்லை, அதனால் ஒருவர் இங்கே இருப்போம், இருவர் வீட்டுக்கு சென்று ஊரிலே உணவு சாப்பிட்டுட்டு உனக்கும் உணவு கொண்டுக்கிட்டு வர்றேன், நீங்கே இரு, அதை கொண்டுட்டு போகிறதுக்கு 3 பேர்த்துக்கும் 3 பை கொண்டுக்கிட்டு வர்ற பங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை தங்க வைத்து விட்டு இருவர் ஊருக்கு சென்று வீட்டிலே உணவு சாப்பிட்டுவிட்டு இவருக்கு உணவு கொண்டு வருபவர்கள் ஒரு அந்த காலத்தில் மாதிரி துணியில் சாதத்தை கட்டி எடுத்துக்கொண்டு 3 பையை கொண்டு வந்தார்கள். இந்த இருவரும் என்ன பிளான் போட்டார்கள்? அந்த சாதத்தில் விஷத்தை வைத்து அவருக்கு கொடுத்து விட்டால் அவர் செத்து விடுவார், நாம் இருவரும் வைத்துக் கொள்ளலாம் என்று பிளான் பண்ணி அதேபடி உணவில் விஷத்தை வைத்து கொண்டு வந்து கொடுத்தார்கள். இவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்த இருவரையும் கொன்றுவிட்டு நாம் மட்டும் இதை பூரா வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சிந்தனை செய்து பார்த்தார். அந்த வழியிலே நாடி பார்த்தார், போய் சுற்றி பார்த்தார். அங்கே ஒரு நல்ல மூங்கி குச்சி, நல்ல கூமாட்சியமாக இருந்துச்சு, கத்தி மாதிரி முனை மாதிரி. இதை வைத்து அவர்களை குத்தி கொன்று விடுவோம் என்று சொல்லி பக்கத்திலே ஆறு மிகுந்த தண்ணி வேகமாக போய்கொண்டிருக்கிறது. யார் சிக்கினாலும் அரிச்சிட்டு போயிடும், அவ்வளோ வேகமாக தண்ணி போயிட்டுருக்கு. அதிலே இவர்களை குத்தி உள்ளே தள்ளிவிட்டால் போய் சேர்ந்துருவார்கள், நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி பிளான் பண்ணி இருந்தார். வந்தார்கள். ஐயா முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, அப்புறம் நம்ம பங்கிக்கலாம்னாங்க. வாங்க ஆற்றுல போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஆற்றுக்கு போனாங்க. போன இடத்துல பலார் என்று இவன் பின்னாடி இருந்து அவர்களை அந்த கத்தியில் வகுத்திலே குத்தி தள்ளிவிட்டான். தண்ணிக்குள்ளே இருவரும் போய்விட்டார். சரி, இனி நாம் போய் சாப்பிட்டு விட்டு பூரா அள்ளி கட்டி கொண்டு போவோம் என்று ஆசைப்பட்டு போனார். அங்கே போய் எடுத்து அந்த சாதத்தை சாப்பிட்டால் அதிலே விஷம் கலந்திருந்ததனால் உடனே அது அவனை கொன்று விட்டது. 3 பேரும் காலியாகிவிட்டார். அந்த மகான் சொன்ன வார்த்தை என்னாச்சு? யமன் 3 பேர்த்துக்கும் யமனா வாச்சு. அதைத்தான் அந்த பொருளாதாரத்தை மகான்கள் அதை யமனாகவும் மாற்ற, இது நம்மை எப்படி கொல்லக்கூடிய சக்தி படைத்தது என்றெல்லாம் அவர்களுக்கு மகான்களுக்குத்தான் அந்த வலிமை தெரியும். இன்று உலகத்தில் பணம் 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 என்று சொல்லி பல வழிகளில் சம்பாதித்து வைத்து அந்த பணத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் அதனால் பல இன்னல்கள் பட்டு அவஸ்தைப்பட்டு கொண்டு அரசாங்கத்திற்கு ஆளாகி அவதைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பது உலக மக்கள் அனைவரும் அறியும். அந்த ஆசையாகப்பட்டது மனிதனுக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுத்து உயிரையே கொன்றுவிடும். அதற்காகத்தான் பணம் உயிர்கொல்லி என்று பட்டம் வைத்தார்கள். பணத்தினால் எத்தனை உயிர்கள் போய்கொண்டிருக்கிறது நாம் உலகம் அறிஞ்ச உண்மை அல்லவா?
இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் இந்த மாதிரி பணத்தாசையெல்லாம் விட்டு பணம் வைத்தவர்கள் நல்ல வழியிலே செலவு செய்ய வேண்டும், அதை நல்ல பல பேருக்கு உபகாரம் பண்ண வேண்டும் என்று சொல்லித்தான் அந்த காலத்தில் ஐயா ராமலிங்கசாமி அவர்கள் அவதாரம் எடுத்து வந்து உலகத்தில் எல்லாரும் தர்மம் செய்யுங்கள், எல்லாரும் கர்மத்தை ஒழியுங்கள் என்று சொல்லி இன்று வடலூரிலே மேட்டுக்குப்பத்தில் இப்படி பல அன்னதான சாலைகளையும் மடங்களையும் உருவாக்கி வச்சு ஆங்காங்கே முதியோர்களை அமர வைத்து அவர்களுக்கு வேண்டிய உபகரணங்கள் எல்லாம் செய்து எல்லா உயிர்களையும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறதில் அன்னதானம், வஸ்திரதானம், சொர்ணதானம், மனிதனுக்கு என்ன வேண்டுமோ அத்தனை உபகரணங்களையும் தர்மமாக இன்னைக்கு அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் மக்களுக்கு. மக்கள் இடத்திலே அவ்வளவு ஆர்வம் இருக்கிறது. அதை வாங்கி சாப்பிடுவதற்கான ஏழ்மையான நிலையில் பல பேர் இருக்கிறார்கள். அதை கொடுப்பதற்கும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் யார்? இதையெல்லாம் துவக்கி வைத்தது யார்? நமது ராமலிங்க ஐயாவல்லவா? அப்பேற்பட்ட பரம்பொருளுக்கு நாம் பாத்திப்பட்டவர்கள் அல்லவா? அவருக்கு எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும். அவரை சதா மனம் தாவும் அவருடைய சிந்தனையை அந்த அருள்பெருஞ்சோதி அருள்பெருஞ்சோதி பெரு என்ற நாமத்தை உச்சரித்து எல்லாம் வல்ல சர்க்குருவான ராமலிங்கையா அவர்களுக்கு நன்றி சுட்டி அவருடைய அருளை மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.